ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம போகிறது இயற்கை எவ்வளோ பயங்கரமாக வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிகழ்வுலாம் உலகத்தில் நடக்குமா கூட நம்ம வந்து ஆச்சரியப்படுவோம். அவ்வளோ பயங்கரமான விஷயங்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பெரிய ஒரு கடற்கரை, அந்த கடற்கரையில் எப்படி வந்து பெரிய பெரிய பாறைகளாக வந்து வருது பாருங்க. இது வேற எதுவும் கிடையாது, இது வந்து பனிப்பாறைகள் தான். மிகப்பெரிய அளவில் பனி வந்து உறைஞ்சிருக்கு. அந்த பனி வந்து அலை வந்து வரும்போது இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் அது வந்து கரையை வந்து எப்படி சேருது பாருங்க. ஒன்று ஒன்றும் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 டன்லேருந்து 50 டன் வரலையும் வரும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பயங்கரமான ஒரு புயல் வந்து அடிக்குது. என்ன நடக்குது பாருங்க. அங்கே நிற்கிற அனைத்து போட்டுமே வந்து எப்படி சின்னமனமாகுது பாருங்க. வீடியோ பாருங்க. இந்த வீடியோ வந்து எப்படி இருந்திருக்குன்ட்டு. பெரிய கடல்ல எப்படி வந்து நெருப்பு குழம்பு ஊத்துறது பாருங்க. வேற எதுவும் கிடையாது, இது வந்து எரிமலை தான். அதுக்கு இந்த வீடியோ பாருங்க. மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு எரிமலையில எவ்வளோ அழகாக வந்து எடுத்துருக்காங்க பாருங்க. எரிமலை வெடிச்சா எப்படி இருக்குன்னு நமக்கு தான் தெரியாது. ஆனால் இது பாருங்க, இப்படிதான் வந்து எரிமலை பயங்கரமாக வந்து வெடிக்கும். இதுவே சின்ன சின்னதாக வந்து வெடிச்சிருக்கிறது. இதுலேயே பெரிய பெரிய வெடிப்புலாம் வந்து ஏற்பட்டுச்சுன்னா மொத்த மலையுமே பயங்கரமாக வெடிச்சு தரும். அதுக்கப்புறம் இது பாருங்க, வீட்டில் ஒரு ரூம்ல கேமரா வந்துருக்காங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் வந்து ஏற்படுது. அந்த வீடே வந்து எப்படி சின்ன படமாகுது பாருங்க. இங்க பெரிய ஒரு சிட்டில எவ்வளவு பயங்கரமா வந்து காத்து வந்து அடிக்குது பாருங்க. மனிதர்கள் கூட பயங்கரமா வந்து இழுத்துட்டு போகுது. வீடியோ பாருங்க. இந்த வீடியோல முன்னாடி பெரிய ஒரு பில்டிங் நிக்குது. ஆனா கொஞ்ச நேரத்துல மிகப்பெரிய ஒரு புயல் வந்து வருது.
ஒரு நிமிஷத்துலயே அந்த பெரிய ஒரு பில்டிங்கே காணாம போயிடுச்சு. இந்த வீடியோ பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு. பயங்கரமான ஒரு புயல் வந்து அடிக்குது. அந்த புயலை சிசிடிவி கேமரா வந்து எப்படி காமிக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு வேகமா எப்படி வந்து காத்து அடிக்குது பாருங்க. மனிதர்கள்னா கூட அப்படியே தூக்கிட்டு போயிடும் இருக்கு. இப்படி வந்து புயல் அடிக்குமா கூட நம்ம வந்து அதிர்ச்சி ஆயிடுவோம். அங்க உள்ள மரங்கள் எல்லாமே எப்படி காய்ச்சி பாருங்க. அது வந்து எப்படியே பாருங்க, ஒரு பெரிய ஒரு பில்டிங் வந்து எடுத்திருக்காங்க. ஆனா வெளியில எவ்வளவு பயங்கரமா இந்த புயல் வந்து அடிக்குது பாருங்க. இந்த புயல்லாம் சிக்கினா நம்ம என்ன ஆகும்னு நீங்களே நினைச்சு பாருங்க. அதே போல தான் அங்கே பெரிய ஒரு ரோடு, அந்த ரோட்ல வந்து சைலன்னு ஒருத்தர் வந்து வீடு இருந்திருக்காரு. நடக்குது பாருங்க. பக்கத்துலேயே வந்து ஒருத்தர் இருக்காரு. ஆனா மிகப்பெரிய அளவுல மலையை வந்து பயங்கரமா சரிஞ்சு விழுது. இதை பார்த்து வீடு எடுத்தவரே வந்து தெரிச்சு ஓடுறாருன்னா பாத்துங்க. அந்த கார்ல நின்று வீடு இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் அந்த சரி வந்து நெருங்கிட்டே வந்து வருது. அதே போல இந்த வீடியோ பாருங்க, மிகப்பெரிய ஒரு புயல் வந்து அடிச்சிட்டு இருக்கு. இது வந்து எப்படி இருந்திருக்கு பாருங்க. அதுவும் அந்த நகரத்தையே வந்து பயங்கரமா கொண்டு போற மாதிரி அவ்வளவு பயங்கரமா இருந்திருக்குது. இதை வந்து நம்பவே முடியாது. மிகப்பெரிய அளவுல ஸ்ட்ரீட்ல, அதாவது தெருவில் வந்து தண்ணி அவ்வளவு பயங்கரமா வந்து போயிட்டு இருக்கு. அதே போல இந்த வீடியோ பாருங்க, வானத்துல எவ்வளவு அழகா வந்து வண்ணமயமான, நம்மளாலே நம்ப முடியாது, அவ்வளவு அழகான விஷயம்லாம் இங்க வந்து இயற்கை வந்து கொடுத்துருக்கு. அதே போல இந்த வீடியோ பாருங்க, எவ்வளவு பயங்கரமா வந்து இப்படி வந்து மேகம் தனது வித்தையை வந்து காமிக்குது பாருங்க. அதே போல இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோ எப்படி இருந்திருக்குன்ட்டு பார்க்கும்போதே பயங்கரமா இருந்திருக்கும். ஏன்னா மிகப்பெரிய அளவுல பனிச்சரிவு வந்து ஏற்பட்டுருச்சு பாருங்க. அவர் வந்து கீழே நின்றுருக்காரு, ஆனா மேல வந்து பயங்கரமா பனிச்சரிவு வந்து ஏற்பட்டுருச்சு. அவர் வந்து எப்படி வந்து வராரு பாருங்க. அதே போல இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோ எவ்வளவு பயங்கரமா வந்து அடிக்குதுன்ட்டு. ஒரு பெரிய ஒரு சமாதி தான். அந்த சமாதியில வந்து எவ்வளவு பயங்கரமா வந்து ஆலங்கட்டி மழை வந்து அடிக்குது பாருங்க.
அதே போல தான் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோல ஒருத்தர் வந்து போயிட்டு இருக்காரு. மிகப்பெரிய அளவுல பெரிய ஒரு புயல் வந்து அடிக்குது. நகரமே ஃபுல்லா ஸ்பாயில் ஆயிடுது. அது கூட பரவாயில்ல, இங்க ட்ரெயின்லாம் நின்று இருக்குது. ஆனா அந்த ட்ரெயின்லாம் எப்படி சின்ன பண்ணமாக்குது பாருங்க. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ எவ்வளவு பயங்கரமா இருக்கு பாருங்க. டோட்டலாகவே சுத்தமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க. மிகப்பெரிய அளவுல புயல் வந்து அடிச்சிட்டு இருக்கு. வெளியில இருந்து வீடியோ வந்துருக்காங்க. ஆனாலும் நடக்கிறது மட்டும் பாருங்க. அடுத்த நிமிஷமே வெளியில வந்து ஒன்று வைக்காம டோட்டலாகவே புயல் பயங்கரமாக அடிச்சு தூக்கி போட்டுருக்கு. அதே போல இந்த வீடியோ பாருங்க. தைவான் நடந்தது தான் இது. எவ்வளோ பயங்கரமா நிலநடுக்கம் வந்து வருது. அந்த நிலநடுக்கத்தில் வந்து அந்த பூமியை எப்படி வந்து ஆடுது பாருங்க. அதே போல தான் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ எப்படி வந்து ரோட்ல எவ்வளோ பயங்கரமா வந்து போகுது பாருங்க. அந்த ரோடு ஃபுல்லாவே பயங்கரமா மழை பெய்யுது. அதே போல தண்ணி பயங்கரமா வந்துருக்குது. அதே போல தான் இந்த வீடியோ. அதே போல தான் இந்த வீடியோ பாருங்க. எப்படி நம்ம வந்து நம்பவே மாட்டோம். எவ்வளவு மிகப்பெரிய அளவுல எல்லாம் வந்து நம்ம பக்கத்துல நிக்குது பாருங்க. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க. தூரத்துல இருந்து எரிமலை வந்து எவ்வளவு பயங்கரமா எப்படி வந்து வெடிச்சு சிதறுது பாருங்க. உண்மையிலேயே பார்க்கும்போது செம்மையா வந்திருக்குல்ல. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க. பெரிய ஒரு பில்டிங் இருக்கு. மேல பாருங்க, அந்த கொட்டகை வந்து பயங்கரமா வந்து ஆடுது. அது மட்டும் இல்லாம அந்த காத்துல எப்படி வந்து புடிங்கிட்டு போகுது பாருங்க. நம்ம தமிழ்நாட்டில் நடந்ததா இது. அருவியில வந்து குளிக்கலான்ட்டு இருக்காங்க. ஆனா திடீர்னு மிகப்பெரிய அளவுல தண்ணி வந்த பிறகு எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகுது.